ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு பார்த்தீங்கன்னா, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்களா அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சேனல்லே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கம்மியாக தான் இருப்பாங்க, வியூஸ் அவ்வளோ போயிருக்காது. எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, ரேணுகா காவியா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் இருபத்தி ஆறாயிரம் பேர் ஆறாயிரம் இருப்பாங்க. அந்த சேனலில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதாவது யூடியூப் சேனலுக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்தில் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். என்னென்னலாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ரூபா கொடுத்து என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத நான் சொல்ல போகிறேன். ரூபா கொடுத்து மானிட்டேஷன், சில பேர் நிறைய பேருக்கு மானிட்டேஷன் கிடச்சி பண்ண தெரியாமல் இருப்பாங்க. மானிட்டேஷன் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் ரூபா கொடுத்து மானிட்டேஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. மற்றபடி ரூபா கொடுத்து டைமிங் ரீச் பண்ணுறது, சப்ஸ்கிரைபர் வாங்குறதெல்லாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. அந்த மாதிரி பண் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சி உங்கள் டாலர் வந்து ஏறினதுக்கப்புறம் உங்கள் டாலர் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகிறப்ப அதை நீங்கள் எப்படிலாம் அந்த டைமிங் ரீச் பண்ணீங்க, எப்படிலாம் அந்த சப்ஸ்கிரைபர் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறத வந்து யூடியூப் செக் பண்ணும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தெரியிறப்ப உங்களுக்கு வந்து மானிட்டேஷனை ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. மூணு மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மூணு மாதத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் சேனலில் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கீங்களோ அதை எல்லாமே சரி பண்ணதுக்கப்புறம் தான் ரெண்டாவது மானிட்டேஷன் வந்து எனேபிள் ஆகும். ஆனால் அது எப்படி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, அது என்ன பிரச்சனைங்கிறது உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஏன்னா நீங்கள் ரூபா கொடுத்து பண்ணியிருப்பீங்க. அப்படிங்கிறப்ப அந்த பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு ரூபா கொடுத்து பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, டைமிங்கு சப்ஸ்கிரைபர் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் அவங்க கான்டாக்ட் பண்ணுறப்ப அவங்க நீங்கள் பண்ணுற ஃபோன் கால் எதுவுமே அட்டன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுக்குற மெசேஜ் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. கடைசியில் உங்கள் சேனல் தான் ப்ராப்ளம் ஆகும். மணி ஏர்ன் பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பட்ட கஷ்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். தயவுசெய்து பணம் கொடுத்து மானிட்டேஷன் மட்டும் பண்ணிக்கோங்க, மற்ற எதுவுமே பண்ணாதீங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.